அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் சர்தாரே மதீனா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், மார்க்கப் பெரியார்கள், ஷேக்மார்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், குறிப்பாக உலகின் கடைசி நிலை முஸ்லிமின் வரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவின் கருணை மழை வற்றாது பொழியட்டுமாக என்று துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றார். ரமலானுடைய காலம் நெருங்குவதற்கு இன்னும் ஒரு மாதமே எஞ்சி இருக்கிறது. இத்தகு சூழ்நிலையில் நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய செயல்பாடுகளை மேம்படுத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய தொழுகைகள், ஓதுதல்கள், திக்ரு போன்ற ஔராதுகள், குர்ஆனுடைய வசனங்களுக்குண்டான விளக்க உரைகளை கேட்குதல், வாசித்தல், அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துதல் போன்ற ரமலானுக்குண்டான முன் தயாரிப்புகளில் எந்த அளவிற்கு நம்மால் ஈடுபட முடியுமோ அந்த அளவிற்கு ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பை இந்த மாதங்களில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அவர்களை இரண்டு மலக்குமார்கள், வானவர்கள் அவர்களை பிடித்து கொள்கிறார்கள். வலதுபுறம் ஒரு மலக்கு, இடதுபுறம் ஒரு மலக்கு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களை இழுத்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். அது வந்து நரகம், நரகத்தினுடைய ஒரு பகுதி. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. இதிலிருந்து நாம் மீள்வது எப்படி என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே அந்த நரகத்தினுடைய ஒரு கிணற்றிற்கு அருகில் அவர்கள் கொண்டு செல்லப்பட்டு விடுகிறார்கள். அந்த கிணற்றினுடைய சுற்றுச்சுவர் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அதில் இரண்டு புறங்களிலும் தூண்களும் இருக்கிறது. அந்த கிணற்றிற்கு கிணற்றிற்கு அருகில், அந்த கிணற்றுக்குள்ளாக நான் எட்டி பார்க்கிறேன். ஏராளமான மக்கள் அந்த நரகத்தினுடைய கிணற்றிற்குள்ளாக இருக்கிறார்கள். அதில் எனக்கு தெரிந்த சில மக்களும் இருக்கிறார்கள் என்கிறார்கள் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள்.
பிறகு அந்த கிணற்றினுடைய ஒரு பகுதியை சுற்றி வந்து அந்த நரகத்தினுடைய கிணற்றுக்குள் ஒரு நபித்தோழர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் போடப்படுவதற்கு தயாராகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அருமை மகன்தான் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். ஏராளமான ஹதீஸ்களை நமக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை இரண்டு மலக்குமார்கள் நரகத்திற்குள்ளாக எரியப் போகிறார்கள். திடீரென்று வேறு ஒரு இடத்திலிருந்து அந்த கிணற்றை சுற்றி வருகின்ற பொழுது இடையிலாக இன்னொரு வானவர் அவர்கள் வருகிறார்கள், மலக்கு அவர்கள் வருகிறார்கள். வந்துவிட்டு சொல்கிறார்கள், இவரை இப்படி செய்யாதீர்கள் சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அந்த வந்த அந்த மலக்கு என்னிடத்தில் சொன்னார்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது என்று சொல்லி முடிக்கவும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தூக்கத்திலிருந்து திடீரென்று விழிப்பு வந்துவிட்டது. அவர்கள் கண்டது ஒரு கனவு. மிகுந்த கவலையும் அதிர்ச்சியும் இத்தனைக்கும் இடையில் அதில் அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். என் இறைவா, என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றிவிடு, என்னை நரகத்திலிருந்து என்று காப்பாற்றிவிடு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி சொல்லிக்கொண்டே அந்த கனவிலிருந்து அவர்கள் இரவு தூக்கத்திலிருந்து விழித்து விடுகிறார்கள். விழித்து விட்டு சொன்னார்கள், நான் திருமணம் முடிக்காத ஒரு வாலிபனாக இளைஞனாக இருந்த சமயத்தில் எனக்கு இப்படி கனவு தோன்றியது. இந்த கனவை நான் பார்த்ததிலிருந்து எனக்கு இருப்பு கொள்ளவில்லை, எனக்கு கவலை அதிகமாகிவிட்டது. நரகத்தில் நான் வீழ்ந்திடுவனோ, எனக்கு மிகுந்த அச்சம் வந்துவிட்டது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அதிகாலை தொழுகை, ஃபஜ்ரு தொழுகைக்கு நபித்தோழர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து தொழுகை முடித்த பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து திரும்பி இப்படி அமர்ந்து கொள்வார்கள். ஒவ்வொருவருடைய முகத்தையும் அவர்கள் பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விஷயத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது அடிக்கடி அவர்கள் கேட்கக்கூடிய வழமை இது: இன்றைய தினத்தில் உங்களில் யாராவது கனவு கண்டீர்களா என்று கேட்பார்கள். ஆமாம், கண்டேன் என்று அந்த கனவை அந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினால் அதற்குண்டான பதிலை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இது ஒரு சபை. ஃபஜ்ர் தொழுகைக்கு மதீனாவில் எவ்வளவு முஸ்லிம்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வருவார்கள் என்பதை யூகித்து கொள்ள முடிகின்றது நம்மளால்.
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சபையில் தான் நரகத்தில் இருப்பதாக ஒரு கனவை எப்படி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்பது என்கின்ற ஒரு கவலை ஒரு புறம், எப்படியாவது இதற்குண்டான விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அதிர்ச்சியும் ஒரு பயமும் ஒரு புறம் இருந்து கொண்டது அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹுமா அவர்களிடத்தில். நீண்ட யோசனைக்கு பிறகு தன்னுடைய அக்கா அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவியார் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் இந்த கனவை சொல்லுகிறார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறித்து நாம் தெரிந்த ஒன்றுதான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலும் அதற்கு பிறகும் சரி, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கும் பிறகாகவும் சரி, குர்ஆனுடைய வசனங்களை ஏராளமாக மனனமிட்டு மனனமிட்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலேயே ஹாஃபிலா, குர்ஆனை மனனமிட மனனமிட்ட பெண்மணி என்கின்ற சிறப்பு அந்தஸ்துக்கு உரியவர்கள் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் அந்த குர்ஆனுடைய பிரதி ஒன்றிணைக்கப்பட்ட பிறகு அது ஒட்டுமொத்தமாக ஆக்கப்பட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலம், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலம் வரைக்கும் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் தான் அந்த குர்ஆனுடைய பிரதி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு அக்கா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகளார் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார், அருமை மனைவியார், இறை விசுவாசிகளுக்கு அன்னை அவர்கள். அவரிடத்தில் சென்று இந்த கனவை சொல்கிறார்கள். அக்கா, நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், நீங்க மச்சான்ட்ட போய் கேளுங்க, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்லி இந்த கனவுக்கான விளக்கத்தை எனக்கு கேட்டு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்ள அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இல்லத்திற்கு வந்திருந்த ஒரு தருணத்தில் இந்த தன்னுடைய தம்பி கண்ட இந்த கனவை குறித்து சொன்னார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உள்ளபடியே அப்துல்லா அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த மனிதர், நல்ல மனிதர், மக்களுடைய புகழுக்கு சொந்தக்காரர், அல்லாஹுவினுடைய அருளுக்கு சொந்தக்காரர். என்றாலும் இன்னும் கூடுதலாக அவர் தன்னுடைய தொழுகைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை பார்த்து சொல்கிறார்கள்? ஒரு நபி தோழரை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நபித்தோழர்கள் யாவரும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தப்ரானியில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நபி தோழர்கள் தொழுகின்ற பொழுது தம்முடைய இரண்டு பெரு விரல்களை தவிர்த்து விட்டு அவருடைய பார்வை எங்கும் செல்லாது என்கிறார்கள். அந்த அளவிற்கு பயபக்தியோடு தொழுதவர்கள் தான் அந்த நபி தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதிகப்படுத்தி கொண்டால் நல்லது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய் இந்த வரலாற்று சம்பவம் சொன்னேன் இல்லையா, இந்த ஹதீஸ் நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் தான் இந்த செய்தியை சொன்னார்கள். இந்த ஹதீஸை அவர்களிடத்திலிருந்து கேட்டு அறிவிக்கிறார்கள் சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அவர்கள் ஒரு மிகப்பெரிய தாபி. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய மகனார், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பேரப்பிள்ளை. அவர்கள் சொல்லுகிறார்கள், அதற்கு பிறகு என்னுடைய தந்தை இரவில் குறைந்த நேரம்தான் உறங்குகிறார்கள். அதிகமான வணக்க வழிபாடுகளில் தன்னுடைய செயல்பாட்டை அவர்கள் ஈடுபடுத்தி கொண்டார்கள். நஃபிலான வணக்க, இதுவெல்லாம் ஃபர்லு தொழுகைக்கு சொல்லலை. ஃபர்லு தொழுகை ஃபர்லு தொழுகின்றது கட்டாயமாக தொழுதே ஆக வேண்டியது. கூடுதலாக இரவு நேரங்களில் என்னுடைய தந்தையார் மிக அதிகமாக வணங்கக்கூடியவர்களாகவும் தொழக்கூடியவர்களாகவும் குறைவான நேரமே உறங்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள் என்பதாக இந்த ஹதீஸை நமக்கு அறிவிக்கக்கூடிய சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒன்று, சில நாட்கள் கழிகின்றது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுக்கு திருமணம் எல்லாம் முடிக்கின்றது. மீண்டும் ஒரு கனவு காணுகிறார்கள். அந்த கனவுக்கும் விளக்கத்தை கேட்கிறார்கள். அதே மாதிரி அக்காட்ட போய் கேட்குறாங்க, ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல இதுக்கு முந்தின ஹதீஸாக நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நான் என்னிடத்தில் ஒரு பட்டு துணி இருந்தது, சில்க் ஒரு பட்டு துணி இருந்தது. அந்த துணியை நான் பிடித்து கொண்டேன் என்று சொன்னால் அது பறந்து கொண்டே இருக்கிறது. சொர்க்கத்தில் நான் எங்கெல்லாம் பறக்க வேண்டும் என்று நினைக்கின்றனோ அந்தந்த இடத்திலெல்லாம் அந்த துணி என்னை பறந்து கொண்டே என்னை அழைத்து சென்று கொண்டே இருக்கிறது. இதற்குண்டான விளக்கத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது உள்ளபடியே அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் புகழுக்குரியவராக, அருளுக்குரியவராக, இறைவனுடைய அன்புக்குரிய கருணைக்கு உரியவராக ஆகிவிட்டார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். முந்தைய ஹதீஸில் நரகத்தில் இருப்பது போன்று உண்டான ஒரு கனவு, கொடுமையான கனவு, அதற்கான பலனாக தொழுகையை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனை, ஒரு அறிவுரை. அதன் பலனாக தன்னுடைய தொழுகையை இரவு நேரங்களில் நஃபிலான வணக்கங்களை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அதிகப்படுத்திக் கொள்ள, அதற்கும் உண்டான ஒரு பதிலாக, ஒரு திருப்தியாக, ஒரு நிம்மதியாக சுவனத்தில் அந்த பட்டு துணி அழைத்து செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரும் ஒரு பாக்கியத்தை, ஒரு தெளிவை அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்றால், நம்மால் எந்த அளவிற்கு அதிகமாக தொழுகைகளை கூடுதலாக்கி கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு கூடுதலாக்கி கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் அர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் ஆறாவது வசனமாக சொல்லுகிறான், வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். செடி கொடிகளும் மரங்களும் அல்லாஹ்விற்கு சிரவணக்கம் செய்கின்றன, சஜிதா செய்கின்றன என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. மற்றும் ஒரு வசனம் உண்டு, ஏழாவது அத்தியாயம் அல் அராஃபில் இருநூத்தி ஆறாவது வசனம் கடைசி வசனமாக சுட்டி காட்டப்படுகின்றது. அல்லாஹ்விற்கே உரித்தான அந்த வானவர்கள் அல்லாஹ்விற்கு எப்பொழுதும் சிரவணக்கம் சஜிதா செய்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதாக அந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது. அதற்கு கீழாக விளக்கம் எழுகையில் எழுதுகையில் நமக்கு சொல்லப்படுகின்றது, மலக்குமார்களை பின்பற்ற வேண்டிய பொறுப்பு மனிதர்களுக்கு இருக்கிறது, மனுஜின் கூட்டத்தாருக்கு இருக்கிறது என்பதாக எழுதுகிறார்கள். எப்படி மலக்குமார்கள் வானவர்கள் சஜிதாவிலேயே வீழ்ந்து கிடந்திருக்கிறார்களோ அதுபோல இறை விசுவாசிகளாகிய நாம் அல்லாஹ்வினிடத்தில் சஜிதாவில் வீழ்ந்து நமக்கான தேவைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக சுட்டி காட்டப்படும். ஏராளமான வசனங்கள் சஜிதா குறித்து, தொழுவது குறித்து, தொழுகையில் கிடைக்கக்கூடிய சிறப்புகளை குறித்து, சஜிதாவிலேயே வீழ்வதால் கிடைக்கக்கூடிய ஏராளமான சிறப்புகளை நமக்கு அல் குர்ஆன் நமக்கு மிக அதிகமாக சுட்டி காட்டுகின்றது. அந்த வசனங்கள் பெரும்பாலும் சஜிதாவினுடைய வசனங்களாக இருக்கிறது. இப்பொழுது நான் குறிப்பிட்ட இந்த ஏழாவது அத்தியாயத்தினுடைய இருநூத்தி ஆறாவது வசனமும் அதுதான். அல் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எந்த நிலையில் அந்த அந்த வசனத்தை நீங்கள் ஓதினாலும் சரி சஜிதா செய்ய வேண்டும் என்பதாக முதலாவதாக அறிவிக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனமும் அதுதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஜிதா செய்வதால் நம்முடைய உள்ளத்திலும் முகத்திலும் ஒரு அடையாளம் கிடைக்கின்றது. சூரத்துல் ஃபத்ஹில் செய்ய பதிவு செய்யப்படுகின்றது, சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அசரி சுஜூத். சஜிதா செய்வதால் அவருடைய உள்ளங்களிலும் அவருடைய முகத்திலும் உண்டான அடையாளங்கள் காணப்பட்டிருக்கும் என்பதாக அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. யாரை குறித்து அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்கிறான் என்றால், நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சஜிதா செய்வதால், அதாவது அதிகமாக தொழுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் குறித்து சுட்டி காட்டப்படுகின்றது. அப்படி என்றால் ஒரு மனிதன் எந்த அளவிற்கு அதிகமாக தொழுகைகளில் ஈடுபடுகின்றானோ அவனுடைய உள்ளத்தில் அவனுடைய முகத்தில் ஒரு பிரகாசம் கிடைத்து விடுகிறது. சில நபர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய நெற்றியில வந்து தொழுகையை சஜிதா செய்தற்குண்டான அடையாளங்கள் இருக்கும், அது அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும். ஆனால் நிறைய பேர் தொழுவாங்க, ஆனால் அவங்களுடைய நெத்தியில வந்து அந்த தொழுகைக்குண்டான அந்த காய்ப்பு வந்து இருக்காது. அந்த காய்ப்பு முக்கியமல்ல, அவருடைய உள்ளத்திலும் அவருடைய முகத்திலும் அந்த அடையாளம் இருக்க வேண்டும். இவர் தொழுகையாளி, இவர் தொழக்கூடியவர், அல்லாஹ்வினிடத்தில் அதிகமாக அழக்கூடியவர், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடியவர் என்பது அவருடைய உள்ளத்தில் நிம்மதியை அவர் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பிரகாசம் அவருடைய முகத்தில் இருக்க வேண்டும் என்பதை அந்த வசனம் நமக்கு மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது.
அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவினிடத்தில் மிக அதிகமாக அந்த சஜ்தா என்பது, அந்த தொழுகை என்பது நெருக்கமாக்கி வைக்கும் என்பதை நமக்கு ஏராளமான குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுது. அதிகமாக நீங்கள் சஜிதாவை செய்து கொள்ளுங்கள், தொழுது கொள்ளுங்கள், உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் நெருங்கி விடுவீர்கள் என்கிற என்கிறது குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு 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 ஹதீஸினுடைய கருத்து, ஷைத்தான் புலம்பிக்கிட்டே இருப்பானா, அடாடாடாடா மனுஷன் இருக்கான் பார்த்தீங்களா, அல்லாஹ் கட்டளையிட்டான், எனக்கு நீ சஜிதா செய் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான், மனிதன் சஜிதா செய்தான், சுவனத்தை அவன் பரிசாக பெற்றுக்கொண்டான், ஷைத்தான் சொல்றான். ஆனால் எனக்கு கட்டளையிட்டான், ஆதமுக்கு சஜிதா செய் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான், நான் மறுத்து விட்டேன், அதனால் நான் நரகவாசிகளில் ஒருவனாக, நரகவாசிகளின் தலைவனாக ஆகிவிட்டேன் என்று அழுது புலம்புகிறான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. எந்த அளவிற்கு நாம் சஜிதாவில் அல்லாஹ்விடத்தில் நம்மை சரணடைந்து விடுகின்றோமோ அந்த அளவிற்கு நாம் அல்லாஹ்வினிடத்தில் நெருக்கமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். அதுபோல சஜிதாவில் நாம் அல்லாஹ்வினிடத்தில் சரணடைகின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸுடைய கருத்தும் இதுதான். சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டி கூறுகிறார்கள், ஒரு சஜிதாவிற்கு ஒரு பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஒரு ஹதீஸுடைய கருத்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக சஜிதாவில் எந்த அளவிற்கு நாம் மிக அதிகமாக நாம் வீழ்ந்து விடுகின்றோமோ, அல்லாஹ்வினிடத்தில் நெருங்கி விடுகின்றோமோ, அந்த அளவிற்குண்டான நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு மட்டுமில்லாமல், நம்முடைய அந்தஸ்து உயர்த்தப்படுவதோடு மட்டுமில்லாமல், நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் உடனடியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விடுகின்றது. மற்றும் ஒரு ஹதீஸில் பதிவு செய்யப்படுகின்றது, முஸ்லிம் ஷரீஃபிலும் வேறு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. ஒரு மனிதன் சஜிதாவை சரியான முறையில் அவன் செய்தால், சரியான முறையில் செய்தல் என்பது நாம் அனைவரும் விளங்கிக் கொண்ட ஒன்றுதான். இரண்டு பாதங்களுடைய விரல்கள் அனைத்தும் தரையில் படிந்திருக்க வேண்டும். கூடுமான அளவிற்கு குறைந்தபட்சமாக நான்கு நான்கும் எட்டு விரல்கள் தரையில் படிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டு முட்டிகள் தரையில் படிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டு உள்ளங்கைகள் முழுவதுமாக ஐந்து விரலும் மொத்தமாக படிந்திருக்க வேண்டும். நெற்றியையும் மூக்கையும் ஒன்றாக இணைக்கிறார்கள். ஏழு உறுப்புகள். இன்னும் சில கூடுதலான தகவல் படி எட்டாக ஆக்குகிறார்கள். இந்த இரண்டும் தரையில் படிந்திருக்க வேண்டும்.
குறைந்தபட்சமாக ஏழு உறுப்புகள், இரண்டு கைகள், இரண்டு கால்களுடைய விரல்கள், இரண்டு முட்டிகள் ஆறாகிவிட்டது. ஏதேனும் ஒன்று ஏழாகிவிடும். இதில் ஒன்று குறைந்து விட்டது என்று சொன்னால் அது சஜிதாவாகவே ஆகாது, விளங்கிக் கொள்ள வேண்டும். மொத்தம் எட்டு பட்டிருக்க வேண்டும். நெற்றி, மூக்கு, இரண்டு உள்ளங்கை, இரண்டு முழங்கால்கள், அந்த இரண்டு கால்களினுடைய விரல்கள், மொத்தம் எட்டாகிவிட்டது. இந்த எட்டும் படுதல் என்பது தொழுகை முடித்த பிறகு அந்த மனிதனிடத்தில் மலக்குமார்கள் முசாஃபஹா செய்கிறார்கள், ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் அந்த மனிதனுக்காக வானவர்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள் என்பதாக நமக்கு ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. இதிலும் குறைந்தபட்சமாக ஏழு உறுப்புகள், நெற்றியில் ஏதேனும் ஒன்று பட்டால் பரவாயில்லை, நெற்றி அல்லது மூக்கு இரண்டில் ஒன்றாவது குறைந்தபட்சம் பட்டிருக்க வேண்டும். இதுதான் ஃபர்லு, சஜிதாவுக்குண்டான ஃபர்லுக்குண்டான அளவு. ஆறு ஆறு உறுப்புகள் பதிவதாக ஆகிவிட்டது என்று சொன்னால் அது சஜிதா இல்லை. சஜிதா இல்லாத காரணத்தினால் தொழுகையும் முறிந்துவிடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருத்தர் வந்து தொழுகிறாரு, தனியாக தொழுகிறாரு, இமாமோடு தொழுகிறாரு. விளையாட்டுத்தனமாக ரெண்டு காலையும் சட்டன் அட்டன் டயத்தில் தூக்கிட்டாருன்னு வைங்களேன், முட்டி வந்து தரையில் பட்டிருக்கும், கை தரையில் இருக்கும், நெத்தி தரையில் இருக்கும். எதற்காகவோ இரண்டு கால்களையும் ஒரு சேர சஜிதா, அந்த சஜிதாவினுடைய தஸ்பீகள் ஓதக்கூடிய அளவிற்கு அவர் உயர்த்தி விட்டார் என்று சொன்னால் அவருடைய சஜிதா செல்லாது. சஜிதா என்பது தொழுகையில் உண்டான ஒரு ஃபர்லு. ஃபர்லை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் தொழுகையும் முறிந்து விடுகின்றது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுகிறோம், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எஃபெக்ட் போட்டு ரெஸ்பெக்ட் கொடுத்து பெர்ஃபெக்டாக செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நின்று நிதானமாக ஒவ்வொரு காரியங்களையும் பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கக்கூடிய வழிமுறைகளும் நமக்கு அதுதான் அதுதான் எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் சஜிதாவின் அல்லாஹ்வினிடத்தில் கேட்கின்றோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு சஜிதா என்று சொல்லக்கூடிய தொழுகைகளை அதிகமாக மேலதிகமாக ஃபர்லையும் தாண்டி மேலதிகமாக நாம் வழக்கப்படுத்திக் கொள்கின்றோமோ, மேலே குறிப்பிட்ட அத்துணை நலவுகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு நிறைவாக தந்து விடுகிறான். எனவே வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கக்கூடிய இந்த வழிமுறைகள், ஏனென்றால் நாம் வந்து தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ரமலானுக்காண்டி நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விற்கு ஒரு திருப்தியான ஒரு மனுஷனாக நம்ம மாறணும்னு நினச்சி தான் நம்ம எல்லா காரியத்தையும் செய்கிறோம். சம்டைம்ஸ் ஏதாவது சில காரியங்களை தெரியாமல் செஞ்சிடறோம். என்றாலும் கூட கூடுமான அளவிற்கு நம்மால் இயன்ற அளவிற்கு மிகுந்த பக்குவத்தோடு மன நிறைவோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அதற்குண்டான வழிமுறைகளாக இந்த மாதத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரமலானையும் பரிபூர்ணமாக அடைந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.